வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி ரசம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி 2 தக்காளி வேக வச்சு கரைச்சி வச்சுருக்குறோம். புளி கூட கொஞ்சம் சேர்த்து கரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். புளி தக்காளி வேகும் போதே புளியை சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தாளிக்கும் போதும் சேர்த்தலாங்க. ரொம்ப ஈஸி இந்த தக்காளி ரசம் செய்வது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ வந்து ரசப்பொடி சேர்த்துறேன். ரசப்பொடி நானே அரைச்சது, ஏற்கனவே வீடியோ இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக ரசப்பொடி, அதுக்கப்புறம் பூண்டு தட்டி சேர்த்திக்கலாங்க. இப்போ பூண்டு சேர்த்திட்டோம். இப்போ தாளிக்கிறோம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணுங்க ரசத்துக்கெல்லாம் எப்போவுமே. கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கருவேப்பில் சேர்த்திக்கலாங்க. இப்போ கடுகு சேர்த்துறோம், சீரகம் சேர்த்திக்கிட்டோம், வெந்தயம் 2 சேர்த்திக்கலாங்க. கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துனாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா சேர்த்திருக்கிறேன், கருவேப்பில் சேர்த்திருக்கிறேன், பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கிறேன். இது வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை 6 சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்னு 2 கோலம் சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் நல்லாயிருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட அந்த 2 சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ரசத்தை எடுத்து ஊற்றிக்கிட்டோம். உப்பெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் நம்ம குடிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் தாளிக்கிறோம். இப்போ தாளித்து இந்த ரசம் வந்து நல்லா கொதிக்கணுங்க. பருப்பு ரசம்னா நுரைச்சா போதும், இது வந்து நல்லா கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி ரசம் அருமையாக இருந்ததுங்க. இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குது, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா. Thank you for வாட்சிங்.